வணக்கம். 2026ல வாழ்க்கையில அடுத்ததா என்ன பண்றதுனே தெரியலங்க. மனசு உடைஞ்சு போய் நான் உட்கார்ந்துருக்கிறேன். ரொம்ப விரக்தியா இருக்கு. எதை ஸ்டார்ட் பண்றது, எதை என்ன பண்றதுனே தெரியல. யாராவது ஒருத்தர் ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா, நம்ம கையை புடிச்சு தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்லாம் மனசுக்குள்ள ஒரு ஆதங்கத்தோட உட்கார்ந்து இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க தேடி வந்த அந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோல கண்டிப்பா இருக்குங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில உங்க மனசு உடைஞ்சு போய் வாழ்க்கை வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது இத்தோட முடிஞ்சு போறது கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வந்த அத்தனை கஷ்டங்களும் உங்களுக்கு வந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட், அவ்வளவுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க முழுசா உடைஞ்சு போனதுக்கு அப்புறமும் உங்களால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேங்க, உங்ககிட்ட ஒரு will power இருக்கு. யாரு எதை சொன்னாலும் சரி, யாரு உங்க முன்னேற்றத்துக்கு தடையா இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் தகர்த்தெறிஞ்சிட்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான ஒரு மிகப்பெரிய பவர் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. யாரு வேணாலும் எதை வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா இதை விட பல பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ இப்ப யோசிச்சு பாருங்களேன், பெரிய பிரச்சனையா நினைச்சதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்காதுங்க. அதே மாதிரிதான் நாளைக்கு இன்னைக்கு நீங்க இருக்கிற சுச்சுவேஷனை யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கையில அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருப்பீங்க. அப்படி இருக்கிறப்ப நாம ஏங்க எப்ப பார்த்தாலும் நடந்து முடிஞ்சதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, தடைகளை பார்த்து பயப்படாம யார் ஒருத்தன் இருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், அச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என் வாழ்க்கையில கிடையவே கிடையாது அப்படின்னு யார் ஒருத்தன் வாழ்க்கையில எடுத்த எடுப்புல மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க பயம் காட்டுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, இங்க போனீன்னா உனக்கு லாஸ் ஆயிடும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களை சொல்லி முடக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை டைரக்டா மிரட்டுறவங்களும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, வந்தனா உன் உயிரே கூட போயிடும் அப்படின்னு பயப்படுத்தக்கூட மனுஷங்களா நிறைய பேரு உங்களை சுத்தி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற நேரத்துல இதையெல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில இந்த மாதிரி எல்லாம் பயந்துருந்தா இங்க யாருமே சாதிச்சிருக்கவே முடியாது. ஸோ நீங்க எடுத்திருக்கிற அந்த ஒரு பாயிண்ட், எதை அடையணும் அப்படின்னு ஒரு இலக்கோட இருக்கீங்களோ அதை நோக்கி மட்டும் ஓடுங்க. ஸோ சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் காது கொடுத்து தயவு செஞ்சு கேட்காதீங்க. நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, என்னோட இலக்கு இதுதான் அப்படின்னு அதை நோக்கி போய்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசுனவங்கெல்லாம் பேசி பேசி வாய் ஓஞ்சு போயிடுங்க. கடைசியில அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. எந்த இடத்துல நின்று உங்களை பத்தி விமர்சனம் பண்ணி பேசி அடுத்தவங்க முன்னால தப்பு தப்பா உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அதே இடத்துலதான் இப்ப வரைக்கும் அவங்க நிப்பாங்க. நீங்க எவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு போனாலும் அங்க நின்று திரும்பி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதே இடத்துல நின்று பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நீங்க கண்டிப்பா சொல்றேன், ஒரு நாள் மிகப்பெரிய உயரத்துக்கு போவீங்க. அதுக்கு என்ன பண்ணுனா, அடுத்தவங்க பேசுறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்காதீங்க. உங்க வேலை என்னமோ அதை கரெக்டா பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், ஒரு நாள் நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க. என்னைக்குமே சோகமா இருக்கிறதுக்காக அடுத்தவங்க கிட்ட விளக்கம் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப சோகமா ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, 4 பேர் உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே நம்மளோட நேரம் பத்தாதுங்க. சோ ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க, சோகமா இருக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறதை விட்டுட்டு, அடுத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதை விட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. சோ எந்த விஷயத்த நினைச்சா சந்தோஷமா இருக்கலாம், எது நமக்கு பிடிச்சது அப்படின்னு உங்களோட மனசை கொஞ்சம் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு விஷயத்த நீங்க சோகமா இருக்கிற மாதிரி அடுத்தவங்க கிட்ட காமிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒருத்தர் 2 பேர்கிட்ட சொல்லுவாங்க, 2 பேர் 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. உங்களை துக்கம் விசாரிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடும். எதுக்கு இந்த விஷயத்துக்கு இவ்ளோ பேர் வந்து நம்மளை கேக்குறாங்களே அப்படின்னு டென்ஷன் ஆயிடும். அதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, வாய் இருக்க முடியாத சின்னதா ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், இல்ல உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நோகுற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதை நாம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்க கிட்ட கொட்டி தீர்த்துடுவோம். கொட்டி தீர்த்ததும் அவங்க எல்லார்கிட்டையும் இதை ஒரு வேடிக்கையா, இது ஒரு கதையா, நீங்க சொன்ன அந்த விஷயத்த இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வா கூட இருக்கலாம். சோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை எல்லார்கிட்டையும் சொல்லி சிரிச்சு ஹாப்பியா இருப்பாங்க. இன்னும் சில பேர் உங்களை பார்த்து பரிதாபப்பட்டு கூட அடுத்தவங்க கிட்ட அந்த விஷயத்த சொல்லலாம். ஆக மொத்தம் நீங்க உங்களோட சோகத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது தீர்ந்து போயிடும்னு நினைக்காதீங்க. அது பெருசா பல மடங்கு பெருகி மறுபடியும் உங்களையே வந்து தாக்குமே தவிர கண்டிப்பா அது தீர்ந்து போகாதுங்க. அதுக்கு மாறா ஒரே ஒரு விஷயத்த பண்ணுங்க. நிறைய பேரு இந்த யூடியூப்ல ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, காமெடி வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா. ஒரே ஒரு விஷயம்ங்க, மனசுல நிறைய கஷ்டங்கள் இருந்தா கூட ஏதாவது ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை நீங்க பாருங்க. அந்த ரீல்ஸ் மாதிரி உங்களோட மைண்டை டைவர்ட் பண்றதுக்காக நான் சொல்றேன். அதுக்காக பொழுதுக்கும் நீங்க ரீல்ஸே பார்த்துட்டு இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அந்த நிமிஷம் நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, மைண்ட் சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி பேசுங்க. அவங்க பேசுனாங்கன்னா நான் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவேன், ஹாப்பி ஆயிடுவேன் அப்படின்னு தோணுனா கொஞ்சம் நார்மலா பேசுங்க. அப்படி இல்லையா ஏதாவது ஒரு ரீல்ஸ் பாருங்க. உங்களோட மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிடும். உங்களுக்கு நடந்த அந்த பிரச்சனை, அந்த கசப்பான நினைவுகள் அதெல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ள வரவே வராதுங்க. ஸோ இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணி பாருங்க. தேவையில்லாத மனசுக்குள்ள அந்த கசப்பான நினைவுகள், அந்த துக்கமான விஷயத்த நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காதீங்க. அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு விஷயம். என்னைக்குமே ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு வாழக்கூடிய இம்மையில நீங்க பயன் பெறுவதற்கு பணத்தையும், மறுமையில நீங்க பயன் பெறுவதற்கு உங்க வாழ்க்கையில புண்ணியத்தையும் சேர்த்து வைக்க பழகிக்கோங்க. ஸோ நிறைய காசு பணம் வச்சிருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசே இருக்காதுங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேரு தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ குழந்தைங்களோட பர்த்டேவா இருக்கட்டும், இல்ல திருமண நாள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு 2 பாக்கெட் சாப்பாடாவது நம்ம வாங்கி கொடுக்கணும், நான் ஒருவேளை சாப்பாடாவது ஒரு 10 பேத்துக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட வந்துருச்சுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க செஞ்ச, நீங்க சேர்த்து வச்ச அந்த புண்ணியம் உங்களோட 7 7 தலைமுறைக்கும் கண்டிப்பா உங்களை வந்து காப்பாத்தும். ஸோ அதனால தயவு செஞ்சு சொல்றேன், உங்ககிட்ட இருக்கிறத கொஞ்சம் நீங்க எல்லாத்தையுமே கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லல, கொஞ்சமா அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சு பாருங்களேன். அதுல அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நீங்க ரசிச்சு பாருங்களேன். உண்மையா சொல்றேன், உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் பண்ணாதீங்க. நாம பண்றது பாவம்னு தெரிஞ்சே அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது 7 ஜென்மத்துக்கு இல்லைங்க, எத்தனை தலைமுறை ஆனாலும் உங்களை பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய சந்ததியினரை அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு முன்னாலையும் சரி, கெட்டது செய்யறதுக்கு முன்னாலையும் சரி, ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பாருங்க. நீங்க எது செய்யறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். கண்டிப்பா நீங்க நல்லது பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறது மாதிரி என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் நீங்க தெளிவா முடிவெடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பிரச்சனைக்கு இடமே கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, என்ன செய்யணும்னு தெரியும், ஆனா என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவாங்க. செய்யக்கூடாத விஷயங்களை டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. அதனால பின்விளைவுகளை அனுபவிக்க போறது அவங்கதான். ஆனா அதை யோசிக்காம செஞ்சுட்டு அவங்க கூட சேர்த்து அவங்க கூட இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்துவாங்க. சோ ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு முடிவெடுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. ஒருத்தரை தண்டிக்கிறதுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க, துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்கள நான் தண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஏன்னா மன்னிப்பை விட மிகப்பெரிய தண்டனை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. நீங்க நினைக்கலாம், என்னங்க அவ்வளவு ஈஸியா நீங்க மன்னிச்சிடுன்னு சொல்றீங்க, அவங்களால நான் பட்ட கஷ்டங்கள்லாம் எவ்வளவு தெரியுமா, அதுக்கெல்லாம் நான் பதிலடி கொடுக்க வேணாமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த நீங்க மறந்து போயிட்டீங்க. நீங்க அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால இன்னும் உங்களோட மனசுக்குள்ள அந்த வக்ர புத்தி உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவங்க மேல இருக்கிற வெறுப்பை வளர்த்துக்கிட்டே போக போக உங்க மனசுதான் டேமேஜ் ஆகுமே தவிர, நீங்க யார பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நல்லாதான் இருப்பாங்க. நீங்க அவங்கள மன்னிச்சு விட்டுட்டு பாருங்களேன், அவங்களே யோசிப்பாங்க, என்னடா இது, இவன் நம்ம பயங்கரமா நம்ம பண்ணின விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுவான்னு நினைச்சோம், ஆனா ஒண்ணுமே கண்டுக்கலையே அப்படின்னு அவங்களே டென்ஷன் ஆயிட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சு விட்டுருங்க. மன்னிச்சு நீங்க விடுறது கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கும் சரி உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் சரி அதுதான் நல்லது. அது தயவு செஞ்சு செய்யுங்க. அதே மாதிரி ஒண்ணு மட்டும் உங்களோட மனசுக்குள்ள நல்லா ஞாபகம் வைங்க, நீங்க தான் இந்த உலகத்துல சிறந்தவன் அப்படிங்கிறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. சில பேர் இருக்காங்க, நமக்கெல்லாம் ஒண்ணுமே வராது, நாமெல்லாம் இந்த வாழ்க்கையில பிறந்ததே வேஸ்ட், எதுக்கு இருக்கோன்னே தெரியலன்னு தன்னை தானே டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களை பெருசா உயர்த்தி பார்ப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. என்னைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க சிறந்தவங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்க வாழ்க்கைக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறத உங்களால மட்டும்தாங்க செய்ய முடியும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதீங்க, சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதீங்க. எப்படி வேணாலும் நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற சில சுச்சுவேஷன் வரும்போது தயவு செஞ்சு அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. காசு பணம்னு சொல்ல கிடையாது, நிறைய விஷயங்கள்ல நம்ம குறுக்கு வழியில போனோம் அப்படின்னா சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு நம்ப வைக்கிற மனுஷங்களை உங்க வாழ்க்கையில இருந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குறுக்கு வழியில சீக்கிரமா போய் சறுக்கி உழுகிறத விட பொறுமையா நம்ம ஒவ்வொரு படியா ஏறி போய் நிலைச்சு நிக்கிறது எவ்வளவோ ஒரு நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்தர்ப்பங்கள் நம்மளை எப்படி வேணாலும் மாத்தலாம், சூழ்நிலை கைதியா கூட மாத்தலாம்.
அந்த நேரத்துல நீங்க தான் கொஞ்சம் நிதானமா இருந்துக்கணுங்க. என்னைக்குமே வாழ்க்கையில அடுத்தவங்க முன்னால, அடுத்தவங்க அப்படின்னா உங்களை தூக்கி விட்டவங்க, உங்க வயசுல பெரியவங்க, நீங்க யாருக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்து முன்னாடியும் நீங்க பணிஞ்சு போறது நல்லதுங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் உங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க முன்னால துணிஞ்சு அடிச்சுட்டு போய்கிட்டே இருங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்களுக்குள்ள நீங்க வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. கண்டிப்பா சொல்றேன், வாழ்க்கையில உங்களை தோக்கடிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு என்னைக்குமே தடையா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்மளோட வாழ்க்கையில நாம முன்னேறதுக்கு நமக்கு நாமளே போட்டுக்கிட்ட ஒரு முள்ளு வேலின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் காலையில சீக்கிரமா எழுந்திருச்சு யோகா பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க, டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. முதல் விஷயம், உங்க மனசுக்குள்ள சீக்கிரமா எழுந்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு இல்ல, கண்டிப்பா சொல்றேன், நீங்க சீக்கிரமா எழுந்திருச்சிருவீங்க. ஏன்னா உங்களோட மைண்ட்ல நான் சீக்கிரம் எழுந்திருக்கணும், என்னோட வேலையை செய்யணும் அப்படின்னு நைட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு படுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க சீக்கிரமா எழுந்திருச்சிருவீங்க. அதே மாதிரி நாம எழுந்திருக்கணும் அப்படின்னு சும்மா வாயில சொல்லிட்டு நாம காலையில அலாரம் அடிக்கும் போது எழுந்திருச்சு அதை மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு தூங்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை காப்பாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. காப்பாத்துறதுக்கு அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க செய்யணும்னு நினைச்சு வச்சிருந்த அந்த வேலைய, உங்க வாழ்க்கையில உங்களோட லட்சியத்தை அடையிறதுக்கான அந்த வழிய யாராலையும் காட்ட முடியாது. ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னா நீங்க தான் இறங்கி போராடணும். உங்களால மட்டும்தான் உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக முடியும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, காலையில எழுந்திருக்கணும் அப்படிங்கிறத நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்கும் போதே அடுத்த நாள் என்ன வேலை செய்ய போறோம் அப்படிங்கிறத நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், உங்களால சீக்கிரமா எழுந்திருச்சிட முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில எழுந்து என்ன வேலை செய்யறதுன்னே அப்பதான் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்க யோசிக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிடும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சீக்கிரமா எழுந்திருச்சிருவாங்க, போன்ல ஜஸ்ட் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அதுல இருந்து அவங்களால மீண்டு வரவே முடியாதுங்க. அந்த காலையில கிடைக்கிற அந்த 1 மணி நேரம் இருக்கு பாத்தீங்களா, அது உண்மையாவே ஒரு ப்ரீஷியஸ் டைம். அந்த டைம்ல நீங்க எழுந்திருச்சு எந்த வேலை செஞ்சாலும் நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா செய்வீங்க. ஸோ யோகா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, 10 நிமிஷம் யோகாவுக்கு ஒதுக்கிக்கோங்க. அடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்க 1 மணி நேரம் படிக்கிறத கண்டிப்பா சொல்றேன், உங்களால 20 நிமிஷத்துல படிச்சு முடிக்க முடியும் காலையில நீங்க எழுந்திருச்சீங்கன்னா. அதே மாதிரி நீங்க ஒரு வேலை நைட் டைம்ல செய்யறதுக்கும் காலையில செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க.
நைட்ல ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்களா? தூங்கிடுங்க. நல்லா தூங்கிட்டு காலையில எழுந்திருச்சு நீங்க 1 மணி நேரம் செய்யணும்னு நினைக்கிற வேலையை கண்டிப்பா உங்களால அரை மணி நேரத்துல செஞ்சு முடிக்க முடியும். நான் அரை மணி நேரம்னு சொல்றதே உங்களுக்கு அதிகபட்சம் தான். ஆனா நீங்க செய்யற வேலை கூட உங்களோட மொபைல் போனை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. போனை அப்படி ஒரு இடத்துல வச்சுட்டு காலையில என்னென்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போன் எடுத்து பாருங்க. ஏன் சொல்றேன்னா, நம்மளோட நேரத்தை திருடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கையில இருக்கிற அந்த மொபைல் போன் தாங்க. அதுக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நினைக்கலாம் நான் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பாக்குறேன், மோட்டிவேஷன் வீடியோ பாக்குறது தப்பா, அது இருந்தாதான் என்னோட அந்த டே ஃபுல்லா நான் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஆக்டிவா இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே பண்ண வேணாம். அந்த போனை எடுத்து ஸ்பீக்கர்ல போட்டு வச்சிருங்க. அந்த மோட்டிவேஷன் வீடியோவை ஸ்பீக்கர்ல போட்டு வச்சுட்டு நீங்க என்னென்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ கட கட கடன்னு செஞ்சு முடிச்சிருங்க. கண்டிப்பா சொல்றேன், அந்த நாள் முழுக்க உங்களுக்கு நிறைய நேரம் சேவ் ஆகுற மாதிரி இருக்கலாம். ஸோ நீங்க சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ரொம்ப அமைதியா ரிலாக்ஸா எந்த பிரச்சனையும் இல்லாம யாருக்கிட்டையும் மூஞ்ச காமிக்காம அமைதியா உங்களோட நாள் போகும். அதுவே நீங்க லேட்டா எழுந்திருச்சு நீங்க செய்யற வேலையெல்லாம் லேட்டா ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் முழுக்க அவசர அவசரமா போகும். எல்லார்கிட்டையும் மூஞ்ச காமிச்சுக்கிட்டு நம்ம ஒரு மாதிரி டென்ஷனாவே அந்த நாளை கொண்டு போகும். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்களோட லைஃப்ல இன்னையில இருந்து இந்த 2026 ஆரம்பிச்சு இன்னைக்கு 5ஆம் தேதி ஆகுதா, இன்னையில இருந்து நான் சொல்றேங்க, நான் ஃபர்ஸ்ட் டேவே நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ சொல்லியிருக்கேன். ஆனா இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. காலையில கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துறீங்க. கொஞ்சம்னா 5 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் 4 மணிக்கு எழுந்திருக்கிறவங்களா இருக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு நிறைய பேரு வேலைகள் செய்யறவங்க அதெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ நான் அந்த அளவுக்கு உங்களால முடியலனா கூட 5, 5:30க்காவது எழுந்துறீங்க. அதுவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமான டைம் தான். ஸோ அந்த மாதிரி நீங்க எழுந்திருச்சு உங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட நாள் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டிய அந்த ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டையும் உங்களால சீக்கிரமா சாதிக்க முடியும். ஸோ நான் சொல்ற இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு, எனக்கு இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல வந்து நீங்க வீடியோ போடுங்க அப்படின்னாலும் மறக்காம நீங்க கேளுங்க. கண்டிப்பா நான் வீடியோ போடுறதுக்கு தயாரா இருக்கேன். நன்றி, வணக்கம்.